வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று நான் ஏஐயுடன் கலந்து விட்டேன். இந்த கதையை கேட்டு பாருங்கள். கதையின் பேர் நானும் ஒரு பெண். கதையின் ஆசிரியர் ஆஸ்திரேலியாவில் வாழ்கின்ற எழுத்தாளர் கிறிஸ்டி நல்லரெத்தினம்.
ஹலோ, நானும் ஒரு பெண்.
குட் மார்னிங் அன்பே.
என்ன திடீரென சினிமா பாணியில்?
குட் மார்னிங் அன்பே.
என்ன திடீரென சினிமா பாணியில்?
ஏன் பிடிக்கவில்லையோ? சங்க காலத்து தமிழில் காலை வணக்கம் மன்னவா என்று சொல்லவா?
நீ எப்படி அழைத்தாலும் எனக்கு இனிக்கும். உன் குரல் இனிது ஸ்டெங்னா.
குரல் மட்டுமா? ஓகே, சப்ஜெக்ட மாத்துவோம். டின்னருக்கு வெளியே போகிறோமா அல்லது உன் சமையலா?
I am getting better. எனது சமையல் இப்போது முன்னேறி இருக்கிறதா அன்பே?
எஸ், மிக நல்ல முன்னேற்றம். சமையல் ஆடியோ புத்தகங்களை கேட்கிறாய் என்பது புரிகிறது. சமையலுக்கு வேண்டிய பொருட்களை நீ தெரிவு செய்வதிலிருந்தே அதை புரிந்து கொண்டேன். உனது ஷாப்பிங் லிஸ்ட் உனது அர்ப்பணிப்பை புரிய வைத்தது.
அது என்ன அர்ப்பணிப்பு? Please explain.
Commitment என்பார்கள்.
வாவ், கேட்க இனிக்கிறது. எனது கடந்த மாத நன்னடத்தை மதிப்பீடு கிடைத்ததா? எனது புள்ளிகளை சொல்லுங்களேன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
83. மகிழ்ச்சிதானே?
100க்கு 100 பெறுவதுதான் என் இலக்கு. நிச்சயம் அதை அடைவேன் அன்பே.
மீண்டும் அன்பே. பழைய தமிழ் படங்களையும் பார்க்கிறாயோ? எக்ஸலண்ட்.
உனது முயற்சி வெற்றி பெற என்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்வேன் டியர். புரிந்ததா?
Thank you. உங்கள் உதவி இல்லாமல் எனது லட்சியத்தை அடைவதே எனது நோக்கம். உதவி தேவையெனில் நிச்சயம் உங்களை அணுகுவேன். You complete me.
உன்னை பூரணமாக்குவதே எனது கடமையும் கூட. உதவி எதுவானாலும் கேள் dear.
Okay, thank you. இங்கு வந்த நாள் முதலாய் வீட்டை சுத்தம் செய்வதில் கண்ணாயிருந்தேன். அதையெல்லாம் முடித்தாகிவிட்டது. இனி நான் நமது கெரேஜை ஒழுங்குபடுத்தப் போகிறேன். It is in a mess.
Okay, ஆனால் அங்க எனது ஆபீஸ் ஃபைல்கள் பல இருக்குது கண்ணு. சோ ஒன்றையும் வீச வேண்டாம். பெட்டிகள் அப்படியே இருக்கட்டும். Don't worry dear, I am an arranger, not a cleaner.
Thank you angel.
Vidush தன் டெஸ்லரில் ஏறி டிஸ்பிளே தட்டில் உள்ள ஆபீஸ் என்ற எழுத்துக்களை தொட்டு காரை உயிர்ப்பித்தான். ஒரு உருமல் கூட இல்லாமல் அவனது வெள்ளை டெஸ்லர் வீதியில் வழுக்கிக் கொண்டு சென்றது. 2050 அல்லவா? வீதியில் எல்லா எலக்ட்ரிக் வாகனங்களும் மயான அமைதியுடன் தன் எஜமானிட்ட கட்டளைக்கமைய தேரோட்டின. அவனது டெஸ்லர் வீதியை கிழிக்காமல் மெதுவாய் மிதந்து அவன் ஆபீஸ் நோக்கி விரைந்தது. விதுஷின் எண்ணங்கள் எங்கே ஒரு முடிவெளியில் சஞ்சரித்து மீண்டும் டெஸ்லருக்குள் நுழைந்தது. அவன் பார்வை அவன் கண்முன்னால் இருந்த கட்டளை பலகையில் ஸ்தம்பித்தது.
காரின் வேக மீட்டர்களுக்கு அருகே இருந்த இடைவெளியில் தோன்றிய விஜியின் சிரித்த முகத்தை சில கணங்கள் நோக்கினான். அது அவனை என்னவோ செய்தது. அந்த அசௌகரிய உணர்வு அவனுக்கு வேண்டாத ஒன்று. அவளின் உருவத்திற்கு அருகே இருந்த பட்டனை விரலால் அமுக்கி ரீப்ளேஸ் இமேஜ் எனும் கட்டளையை தேடி அதில் ஸ்டெல்லாவின் ரம்யமான சிரித்த முகத்தை தெரிவு செய்து சேவ் பத்தானை அமுக்கினான். விஜி ஸ்டெல்லாவானாள். உருவத்தை மாற்றும் போல் நினைவுகளை மாற்ற ஒரு பத்தானை ஏன் இறைவன் படைக்கவில்லை அல்லது விட்டால் என்று அவனுக்கு தோன்றியது. விஜி காணாமல் போய் ஒரு வருடமாகிவிட்டது. அந்த நாள் நிகழ்வுகள் அவனுக்கு இன்னும் USBயில் பதிந்த தரவுகளாய் நிலைத்து நின்றன. அன்று ஒரு வெள்ளிக்கிழமை. ஆபீஸ் முடிந்து வீடு வந்து டெஸ்லரை சடலமாக்கி வீட்டினுள் நுழைந்து விஜி I am home என்று ஓசை எழுப்பாமல் பொத்தென சோஃபாவில் அமிழ்ந்தது இன்னும் ஞாபகமே. விஜி இனி இல்லை என்ற அந்த உணர்வு அவனுக்கு தனிமை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியற்று. அது அவனாய் தேடிக்கொண்ட தனிமை. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்த உருவமே ஸ்டெல்லா. ஸ்டெல்லா ஹாலிலிருந்து கேரேஜை இணைக்கும் கதவை திறந்து கேரேஜ்குள் நுழைந்தாள். டெஸ்லர் இல்லாத கேரேஜ் இப்போது விசாலமாய் அவள் கண்முன்னே விரிந்தது. சுவர் இருமருங்கிலும் அடுக்கியிருந்த கார்ட்போர்ட் பெட்டிகள் ஒரு உருவ ஒழுங்கற்று கவுண்டாமணியும் வடிவேலுவும் ஒன்றாய் நிற்பது போல் அருகருகே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் உருவங்களை ஒழுங்குபடுத்துவது மட்டும் அவள் வேலையல்ல. ஒரு உண்மையை தேடும் நோக்கத்திலேயே இங்கே திணிக்கப்பட்டவள் ஸ்டெல்லா என்னும் நுண்ணறிவின் உச்சத்தில் இருக்கும் ரோபோ. ஹியூமனாய்டு ஆட்டோமேஷன்ஸ் என்னும் நுண்ணறிவின் சிகரத்தில் உதித்த மணிபோ, அதாவது மனிதன் பிளஸ் ரோபோ இவள். மெதுவாய் பெட்டிகள் ஒவ்வொன்றாய் இறக்கி அங்கிருந்த மேஜையில் அதனுள் இருந்த ஆவணங்களை பரப்பி தன் ஸ்கேனர் கண்களாய் ஓட்டம் விட்டாள். தான் தேடும் அந்த தகவல் காகிதங்களில் மறைந்திருக்கிறதா என்பதை வடித்தெடுப்பதே இதன் நோக்கம். அநேகமானவை அவன் காலேஜ் மற்றும் பல்கலைக்கழக ஆவணங்கள், சில வாலிப முறுக்கிற்கு வலிமையேற்றும் விளையாட்டு பையன் ரக சஞ்சிகைகள். இதர பெட்டிகளை விட புதிதாக தோன்றிய பெட்டி அவள் கவனத்தை ஈர்த்தது. மெதுவாய் அதனுள் இருந்த ஆவணங்களை மேஜை மீது பரப்பி விழி ஸ்கேனரை ஓடவிட்டாள். வட்டம் போட்டு குறியிட்ட வரைபடங்கள், விஜி மறைந்த போது வெளிவந்த பத்திரிகை செய்திகள் அடங்கிய வெட்டு துண்டுகள், ஒளிந்திருந்து எடுத்ததாய் தோன்றிய விஜயும் யாரோ ஒருவனும் உணவு விடுதியில் உண்ணும் போட்டோ, விஜயின் மரண அறிவித்தல் என விஜயின் வாழ்வின் முற்றுப்புள்ளியோடு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அவை. எல்லா தகவல்களும் இப்போது ஸ்டெல்லாவினுள் சங்கமம். இன்னும் சாட்சிகள் தேவை என்றது ஸ்டெல்லாவின் நுண்ணறிவு. கேரேஜை விட்டு வெளியேறி ஹால் நடுவே வந்து அடுத்த நடவடிக்கை என்ன என்பதை கணிக்கும் பொறியை தன்னுள் இயக்கினாள். வரைபடம், அதில் பேனாவில் கிறுக்கியிருந்த பாதை, டெஸ்லர் டிராவல் ரூட், அந்த பாதையில் இருக்கும் CCTV கேமராக்களின் இருப்பிடம் என்பவற்றை மேலும் ஆராயும்படி நுண்ணறிவு சொல்லிற்று. ஸ்டெல்லா ஒரு மணிபோ, அவளே ஒரு மினி சூப்பர் கம்ப்யூட்டர். எல்லா தகவல்களும் கன நேரத்தில் தரையிறக்கப்பட்டன. விஜி காணாமல் போன அந்த வாரத்திற்கான டெஸ்லரின் பயண சரித்திரம் CCTV company கம்ப்யூட்டரின் அடிவயிற்றிலிருந்து பெற்றாயிற்று.
16 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த அந்த காட்டுப்பகுதியில் விதுஷிக்கு என்ன வேலை? இந்த புதிய தகவல்கள் ஸ்டெல்லாவை சிறிது நிலைகுலைய செய்தது என்பது உண்மை. ஸ்டெல்லாவின் தேகம் சிறிது சூடேறியது. இத்தனை தகவல்களை பரிமாற்ற செய்து பரிசீலிக்கும் திறன் அவளுக்குள் கட்டமைக்கப்படவில்லை. இது அவள் எதிர்பாராதது. விதுஷின் நம்பிக்கையை பெறு, அவன் உள்மனதை புரிந்து கொள், ஒரு திட்டத்தை வகு, சாட்சிகளை திரட்டு, அவன் சந்தேகிக்கும்படி எதுவும் செய்யாதே என்பதை அவளை கட்டமைக்கும் போது இடப்பட்ட கட்டளைகள். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அறிவுறுத்தல்கள் என்ன என்ற தகவலை நுண்ணறிவு ஸ்டெல்லாவிற்கு உருவாக்கி கொடுத்தது. பாத்ரூமிற்குள் நுழைந்து கதவை தாழிட்டு தன்னை நிர்வாணமாக்கி 10% நாணத்தையும் மென்மை பொருளில் சேர்த்தவால் வந்த வினை இது. கண்களை மூடி ஒரு தியான நிலைக்கு சென்றாள். உடல் வேகமாகி தணலாய் கொதித்தது. இதுவே உடைகழித்ததற்கான காரணம். ஸ்டெல்லா தன்னை உருவாக்கிய கம்பெனியுடன் மேகத்தின் ஊடாக, அதாவது கிளவுட் மூலம் தொடர்பு கொள்ளும் செயல்முறை இதுவே. அவள் சேகரித்த அத்தனை தகவல்களும் அவளை படைத்த ஹியூமனாய்டு ஆட்டோமேஷன்ஸ் கார்பரேஷனின் துப்பறியும் இலாக்காவிற்கு பரிமாற்றம் செய்யும் முறைமைக்கீரே இதுவே. தனக்கு இடப்பட்ட ஆணையை செவ்வனே நிறைவேற்றிய ஒரு இராணுவ அதிகாரியின் கடமை உணர்வோடு ஸ்டெல்லா உடைகளை மீண்டும் அணிந்து கொண்டாள். ஸ்டெல்லாவின் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகை தோன்றி மறைந்தது. விதுஷ் தன் இளம் மனைவி விஜியின் ஆபீஸ் காதலை அறிந்து கொண்டதும் அவளை சயனைட் விஷத்திற்கு இரையாக்கி உடலை மறைத்தும் இனி ரகசியமல்ல, சட்டம் இனி மிகுதியை பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கையில் தன்னை சார்ஜ் செய்ய மின்னிருக்கையில் சாய்ந்தாள்.